இன்றைக்கி கொஞ்சம் கொரியர் வேலையெல்லாம் முடிச்சிட்டோம். அதனால் நமக்காக ஏதாவது ஒன்று பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு நாளாக யோசனை பண்ணிகிட்டே இருக்கேன். டைம் இல்லாமல் போயிடுது, இருட்டாயிருது. இன்றைக்கி இருட்டானாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆறு மணி வாக்கில் கொஞ்சம் கோபுரம் தாங்கி இலைகள் பறிச்சுக்கிட்டேன். கொஞ்சம் பறிக்கலான்ட்டு பிளான் பண்ணால் அது நிறைய வந்துருச்சு. சரி பரவாயில்ல இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு பறிச்சாச்சு. அப்புறம் செம்பருத்தி பூக்கள் அதுவும் வந்து கொஞ்சம் பறிச்சுக்கிட்டேன். அப்புறம் பொடுதலை, அவங்களாம் தலை தலை தலைன்னு இருக்காங்க, அவங்களையும் கொஞ்சம் பறிச்சாச்சு. இதெல்லாம் எதுக்கு பறிக்கிறேன் அப்படின்னா எனக்கு தாங்க. எப்பயுமே ஹேர் பேக் மாதிரி ஏதாவது போடுவேன் குளிக்கிறதுக்கு முன்னாடி. இப்போல்லாம் ஹேர் பேக் போடுறதுக்கே நம்மளுக்கு டைம் இல்லாமல் போயிடுது. அதனால் ஒரு ஆயில் மாதிரி ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இதுக்கு வந்து வெறும் பொடுதலை கோபுரம் தாங்கி மட்டும் போடலான்ட்டு தான் மைண்டில் இருந்துச்சு. அப்புறம் பார்க்க பார்க்க சரி ஒரு நாலஞ்சு இலைகளை சேர்த்து போடுவோமே அப்படின்னு சொல்லிட்டு வெள்ளை கரிசலாங்கண்ணி, பொடுதலை, நீர் பிரம்மி, செம்பருத்தி பூ இதெல்லாம் வந்து பறித்து எடுத்துக்கிட்டாச்சு. இது கூட சேர்த்து கொஞ்சம் மஞ்சள் கரிசலாங்கண்ணி அதுவும் சேர்த்தாச்சு. இதெல்லாம் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த shorts வீடியோவில் பார்க்கலாம்.